காதல் தெரிவிக்கிறாரு இந்த மரமண்டைக்கு எனக்கு தெரியவே இல்லை ரொம்ப
சரி.
அதுக்கு பிறகெல்லாம் அவங்க பாட்டு எழுதும் போதெல்லாம் மனசில் வச்சு தான் பாட்டு எழுதுறது.
பிரபு
இவங்களுக்கு வந்து வேற ஒரு இடத்துல கல்யாணம் ஆக போகுது, மாப்பிள்ளையெல்லாம் கூட பார்த்தாச்சு.
நிஜமாவா?
ஆமாம்
ஓ, சினிமா ஸ்டோரி மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், பைலட்டு மாப்பிள்ளை.
சொல்லுங்கண்ணே. Okay okay okay.
அந்த பைலட்டு மாப்பிள்ளையே கட் பண்ணணும்.
ஓகே.
எப்படி சொன்னா தெரியுமா? பைலட்டுன்னா எப்படி இருப்பாங்க? இன்றைக்கி வந்து திருச்சியில், இன்றைக்கி சென்னையில் ஏறினா நாளைக்கு சிங்கப்பூர், அப்புறம் நாளைக்கு அடுத்த நாள் லண்டன், ஆஸ்திரேலியா, ஒரு இடங்கள்ல அங்கங்கே தங்கிட்டு இருப்பான்.
ஆமாம்
ஏர் ஹோஸ்டஸ்லாம் அழகாக இருப்பாங்க.
ஆமாம்
தனியாவாக தங்குவான், பொண்ணு கூட தான் தங்குவான் அப்படின்னு நான்.
ஆமாம்.
அப்படி எல்லாமா அப்படின்னாங்க. அப்படித்தான் அப்படின்னு அடிச்சுட்டேன்.
பாவம் பைலட்ஸ் எல்லாம் கோச்சிக்காதீங்க, சும்மா என்னை மாத்துறதுக்காக சொன்னேன்.
ஓஹோ, ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஒரு சின்ன டவுட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டார் அண்ணன்.
ஆமாம், அவர் அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று ஒரு மக்களிசை பாடலில் ஒன்று இருக்கு.
ஆஹா, வாழ்க வாழ்கண்ணே.
சந்தன ஒரசுங்கல்லு தலைவாசல் காக்குங்கல்லு மீனுரசுங்கல்லு கடியே பெண்ணே நீ வீணாசைப்பட்டாயே வீணாசைப்பட்டாயே. சந்தன ஒரசுங்கல்லு தலைவாசல் காக்குங்கல்லு மீனுரசுங்கல்லு கடியே பெண்ணே நீ வீணாசைப்பட்டாயே வீணாசைப்பட்டாயே அப்படின்னு இந்த பாட்டிலே எழுதி கேட்டேன் நான்.
ஆ.